Hello friends, welcome back. இந்த வீடியோவில் மனிதர்கள் பண்ண comedy சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐயையோ, ஆரம்பமே அமர்க்கலமா? உள்ளே பூட்டி வச்சிருந்த ஒரு ஆடு எவ்வளோ நேக்கா தன்னுடைய கூட்டத்தையே வெளில கூட்டு போயிருக்குன்னு பாருங்க.
எங்களையே உள்ள வச்சு அடைக்க பாக்குறீங்க? எங்க பாஸ் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுடா.
இந்த பொண்ணு பைக் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு மிதிச்ச மிதியில கிக்கரே கலண்டு ஊந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களா. வீட்டு மேலே விழுற மாதிரி இருந்த மரத்தை ஆள் வச்சு வெட்டாம இவங்களே வெட்ட நினச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு நடந்ததை பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஐயோ புட்றா புட்றா புட்றா.
கடை முன்னாடி பைக்கை வச்சு சீன் போட்டிருக்கான். ஆனால் அடுத்த செகண்டே பொதுவாக போஸ்ட் கம்பத்தில் தான் நாய் ஒன்று கடிக்கும். ஆனால் இவரை பார்த்துட்டு நாய் என்ன நினச்சிச்சோ தெரில, இவர் மேலேயே அடிச்சு விட்டுடுச்சு. இவர் கோவத்தில் கார் டோரை க்ளோஸ் பண்ணும்போது
Хорошо.
சல்லி சல்லியாக நொறுங்கிடுச்சு.
Заебись, поехали.
பைக்கில் போகும்போது திடீர்னு இந்த மாதிரி நடந்தா நம்ம கதி என்ன ஆகுறது? தலைவன் போதையில காரை கொண்டு போய் போஸ்டர்லேயே முட்டிட்டான். வண்டி நகரல. வெளியே வந்து கம்பெடுத்தாதான் குரங்கு ஆடுங்கிற மாதிரி இந்த பொண்ணு நடு ரோட்ல ரீல்ஸ்க்காக வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த செகண்டே
ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா.
இவர் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை பிராங்க் பண்றதுக்காக வாசல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ அந்த பொண்ணு பதறி போனை தூக்கி போட்டதில்ல சரியா அவர் தலையிலேயே விழுந்துருச்சு. ரோட்ல போகும்போது சைட்ல என்ன வருதுன்னு பாக்குறதே கிடையாது. இங்க இந்த ஸ்பீட் பிரேக்கை எல்லா வண்டியும் கிராஸ் பண்ணியிருந்தது. அப்ப அந்த ஆட்டோ கிராஸ் பண்ணும்போது ஐயையோ, வீட்டில் டைல்ஸ் ஒட்டும்போது அது செட் ஆகிறதுக்காக ரப்பர் ஹேமர் வச்சு தட்டுவாங்க. அப்படி இங்கே டைல்ஸை ஃபிட் பண்ணும்போது இவர் ரப்பர் ஹேமருக்கு பதிலாக நிஜமான ஹேமரை யூஸ் பண்ணுறாரு.
இதுக்கு காரணம் அவர் ஃப்ரெண்டு தான். ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ண சாப்பாட்டை எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது
ஐயோ,
காரை பார்க் பண்ணிட்டு இறங்கும்போது ஹேண்ட் பிரேக் போட மறந்துட்டாரு. காரை நிறுத்த முயற்சி பண்ணாரு, ஆனால் முடியல.
டாடா.
டிராக்டரில் ஓவராக லோடு ஏற்றி வந்திருக்காரு. அது போகிற வழியில் திடீர்னு
No, no, no.
யாரோ கதவு மூடாமல் போயிட்டாங்கன்னு மூட நினைச்சாரு. அது பெரிய தப்பா? அதான்ப்பா நல்லதுக்கு காலமே இல்லை. ரோட்டில் சிலர் பைக்கில் கட்டடிச்சு போகிறத பார்த்துருப்போம். ஆனால் இங்கே ஒரு ஆட்டோக்காரன் பண்ணியிருந்தானே.
And his name is John C.
ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாலு தெரிஞ்ச ரோட். டேய் ஐயோ கேப்பையில.
ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கும் போது என்ன comedy நடந்திருக்குன்னு நீங்களே பாருங்க. மாலையோட மாப்பிள்ளை ரெடியாக இருக்கும்போது அவசரப்பட்டு பொண்ணுடைய அம்மாவுக்கு மாலையை போட்டாரு. இவர் தண்ணியை குடிக்கிறாரா இல்லை கீழே ஊத்துறாரான்னு தெரில. மழை பெய்யும் போது நாலு பேர் ஓடி இருக்காங்க. அதில் ஒருத்தர் கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு முதல் முறையாக வீட்டுக்கு வரும்போது சில சம்பிரதாயங்கள் செய்கிறதுண்டு. அப்படி இந்த பொண்ணை அரிசியை தூக்கி போட சொல்லும்போது மாப்பிள்ளையோடைய லவ்வர் பேயாவே வந்துடுச்சு. எப்பயும் கீழேயும் பார்த்து நடக்கணும், இல்லைன்னா இப்படிதான் ஆகும். ஒரு கார் ரேஸில் டயரை மாற்ற வந்த கார் அப்போதான் டயரை மாற்றி இருந்தது. ஆனால் அடுத்த அஞ்சு செகண்ட்லேயே
Starting position, we expect to see Ryan Hunter-Reay in shortly as well. They are going from
நல்ல வேளை இப்பயே கலண்டுடுச்சு. இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் கலண்டுருந்துன்னா என்ன ஆயிருக்கும். இந்த பொண்ணு சீரியஸாக ஏதோ கேட்டு இருக்கும்போது டக்குன்னு கேமரா பக்கம் திரும்பினதும் வழியில் ஒரு மாடு கொலனியாக்கு வழி கேட்டதும் அதுவும் தலையசிச்சு வழி காட்டு இருந்தது. ரோட்டோரமாக காலையில் சிலர் பண்ணுற அலப்பறை இருக்கே, தாங்க முடியலப்பா. கீழே விழுந்த பைக்கை தூக்கும்போது